அடுத்த வகை வந்து நாம nachfragen, பெயர் விசாரித்தல். நாம nachfragen, பெயர் விசாரித்தல். Wie heißen Sie? What's your name? உங்கள் பெயர் என்ன? Wie heißen Sie? உங்கள் பெயர் என்ன அப்படின்னு அர்த்தம். Wie heißt du? உன்னுடைய பெயர் என்ன? ஜீங்கிறது கொஞ்சம் ஃபார்மல், ஒரு மரியாதை அந்த மாதிரி சொல்லலாம். டூங்கிறது ஃபெமிலியரான இதுக்காக. இது மரியாதை குறைஞ்ச சொல் கிடையாது, ஒரு ஃபெமிலியரான ஃப்ரெண்டுக்குள்ள பேசிக்கிறது. Wie heißt du? Wie heißt du? What's your name? உன் பெயர் என்னன்னு அர்த்தம். Wie heißt du? Ich heiße Donald. அதாவது நான் வந்து என் பேர் வந்து Donald அப்படின்னு அர்த்தம். Ich heiße, இப்போ my name is Donald அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ich heiße Donald அப்படின்னு சொல்கிறோம். Mein Name ist Donald அப்படி சொல்லலாம். Mein Name ist Donald. My name is Donald, என் பெயர் Donald. Ich bin Donald இப்படி சொல்லலாம். மூணு வகையாக சொல்லலாம். Ich bin Donald, ich heiße Donald, mein Name ist Donald, ich bin Donald. இப்போ Donald இப்படி தான் இங்கே உச்சரிக்கிறாங்க, Donald. இங்கிலீஷ்லாம் பார்த்தீங்கன்னா Donald அப்படின்னுவாங்க. அது மாதிரி இங்கே சொல்கிறது மாதிரி நான் உச்சரிக்கிறேன். Ich bin Donald. அடுத்தது er heißt Tony. இப்போ அவருடைய பேர் வந்து டோனி. Er heißt Tony. அவள் பேர் sie heißt Maria. Sie heißt, அவள் பேர் Maria. Sie heißt Maria. Ich arbeite bei der Firma Siemens. நான் வந்து சீமன்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன். Ich arbeite bei der Firma Siemens. நான் ஃபியர்மா அப்படிங்கிற அந்த இது சீமன்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ஃபியர்மானா கம்பெனி, அது மாதிரி அங்கே வேலை செய்கிறேன், நிறுவனத்தில் வேலை செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்தது வகை Herkunft. Herkunft அப்படின்னா பிறப்பிடம், தோற்றம், வாழிடம், ஆரிஜினை பற்றி நம்ம பேசுகிறது. அதை எப்படி பேசுவோம்? Woher kommen Sie? Woher kommen Sie? Woher kommen Sie? எங்கேருந்து வரீங்க? Where are you from? எந்த ஊர்லேருந்து வரீங்க, எந்த நாட்டிலேருந்து வரீங்க அப்படின்னு அர்த்தம். Woher kommst du? அதே தான் கொஞ்சம் இது டூ, அது வந்து ஜி, அது வந்து யூஸ் பண்ணுறோம். எங்கேருந்து வர, நீ எங்கேருந்து வர.
Woher kommst du? Ich bin aus Indien. Ich bin aus Indien. I am from India. நான் இந்தியாவிலேருந்து வரேன். Ich bin aus Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, அதான். Ich komme aus, அதுவும் சொல்லலாம். Ich bin aus Indien இல்லை ich komme aus Indien. Ich komme aus Indien, அதுவும் I come from India. Ich bin Inder. I am Indian. Ich bin Inder. Ich bin Inder. நான் வந்து ஒரு இந்தியன், இந்தியன் அப்படின்னு அர்த்தம். Ich bin Inderin அப்படின்னா பெண்பால், நான் ஒரு இந்திய பெண். அப்புறம் இது வந்து இண்டர்னா ஆண் பால் குறிக்கும், இண்டரின் அப்படின்னா பெண் பாலை குறிக்கும். Ich bin Inderin, நான் ஒரு இந்தியன், இந்திய பெண் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். Wo bist du? Where are you? எங்கே இருக்கிற? Wo bist du? Wo bist du? Where are you? Wo sind Sie? அதே தான் அர்த்தம். ஆனால் எங்கே இருக்கிறீங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? Wo sind Sie? Wo bist du? அதுக்கு answer ich wohne in Deutschland. Ich wohne in Deutschland. நான் ஜெர்மனியில் தான் இருக்கிறேன், வாழ்கிறேன். Wohne, living, I live in Germany. Ich wohne in Deutschland. அது மாதிரி வயதை Alter, அதை எப்படி கேட்போம்? Wie alt sind Sie? How old are you அப்படின்னு கேட்குறோம்ல, உங்கள் வயது என்ன? Wie alt sind Sie? அதை அடுத்த wie alt bist du? உன் வயது என்ன? உன் வயது என்ன? அது உங்களின் வயது என்ன, உன் வயது என்ன? Wie alt bist du? Wie alt bist du? Ich bin 10 Jahre alt. Ich bin 10 Jahre alt. I am 10 years old. எனக்கு 10 வயதாகுது, என் வயது 10. Ich bin 30 Jahre alt. Ich bin 30 Jahre alt. I am 30 years old. எனக்கு வயது 30 அப்படின்னு அர்த்தம். அடுத்தது Beruf. Beruf வேலை, பணிகள், இதை பற்றி நம்ம எப்படி கேட்போம், எப்படி பேசுவோம்? Ich bin ein Student. I am a student. நான் ஒரு மாணவன். Ich bin ein Student. Ich bin eine Studentin அப்படின்னா பெண் மாணவர், மாணவள்னா பெண் மாணவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல அது. Ich bin eine Studentin. நானும் ஒரு மாணவன், மாணவர், ஆனால் பெண் மாணவர் அப்படின்னு வச்சுக்கலாம். இங்கே நான் வந்து நான் ஒரு மாணவள் அப்படின்னு இள்ளு போட்டிருக்கேன் புரியறதுக்காக. Ich bin ein Student. Ich bin eine Studentin. Ich bin ein Arzt. Ich bin ein Arzt. Arzt doctor, நான் ஒரு மருத்துவர். Ich bin eine Ärztin. Ärztin. Ich bin eine Ärztin. நான் ஒரு டாக்டர், பெண் மருத்துவர் அப்படிங்கிற மாதிரி. Ich bin ein Lehrer. Ich bin ein Lehrer. நான் வந்து ஒரு டீச்சர், நான் ஒரு ஆசிரியர், நான் ஆசிரியன்.
Ich bin eine Lehrerin. Ich bin eine Lehrerin. I am a teacher. பெண் ஆசிரியர், எனக்கு ஆசிரியை, அதுக்கு அர்த்தம். Ich bin eine Hausfrau. Hausfrau, இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. அது எப்படி? Ich bin eine Hausfrau. நான் வீட்டில் தான் இருக்கிறேன், வீட்டு வேலைகளை செய்கிறேன். Ich bin eine Hausfrau. Ich bin eine Hausfrau. I am a housewife. நான் ஒரு இல்லத்தரசி அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அடுத்தது வகை Sprache, மொழி, லாங்குவேஜ். இதை பற்றி எப்படி பேசுவோம்? Sprechen Sie Deutsch? Sprechen Sie Deutsch அப்படின்னா do you speak German? நீங்கள் German பேசுவீங்களா, German தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. Sprichst du Deutsch? அது டூ பெருத்து செய்கிறதுனால டூ, நீ German மொழி பேசுவியா, நீ German பேசுவியா. Sprichst du Deutsch? Sprichst du Deutsch? Ich spreche kein Deutsch. Ich spreche kein Deutsch. நான் I don't speak German. நான் எனக்கு German மொழி பேச தெரியாது, நான் பேச மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். Wie heißt auf Deutsch? Wie heißt auf Deutsch? How do you say in German? எப்படி ஜெர்மனில் அதை எப்படி சொல்லுவீங்க? ஒரு வார்த்தையை ஒரு இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம், நாங்கள் வந்து தமிழில் எப்படி சொல்லுவோம், அது ஜெர்மனில் எப்படி சொல்லுவேன்னு கேட்குறதுக்கு இப்படி சொல்லலாம். Wie heißt auf Deutsch? German மொழியில் சொல்வது எப்படி? Ich spreche Tamil, English und Deutsch. Ich spreche Tamil, English und Deutsch. I speak Tamil, English und German. நான் தமிழ், ஆங்கிலம், ஜெர்மன்லாம் பேசுவேன் அப்படின்னு அர்த்தம். Ich spreche Tamil, நான் தமிழ் பேசுவேன், அதான்.
ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.